வெட்டி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு
எப்படி இருக்குன்னு பாருங்க. கத்திரிக்காய் கருவாடும் கவனம் சுட்டு போடும். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்ய போகிறோம்,
இன்றைக்கு நாங்கள் இந்த கருவாட்டையும் வச்சு
இந்த கருவாட்டையும் வச்சு இதில் பாருங்கள், கத்தரி மரத்தில் கத்தரிக்காய் இருக்குது.
நாங்கள் வச்ச கத்தரி அப்போ இதில் வச்சு நாங்கள் இதில் கத்தரிக்காய் பிடுங்கி கருவாட்டோட போட்டு குழம்பு வைக்க போகிறோம்.
எல்லாருக்கும் தெரியும், கத்தரிக்காயும் கருவாடும் காய்ச்சினா அது ஒரு வித்தியாசமான ஒரு சுவை ஒன்று வரும். அது உண்மையிலேயே என்ன இறைச்சி மீனெல்லாம் அந்தளவுக்கு கத்தரிக்காயும் கருவாடும் சுவையாக இருக்கும். என்ன இறைச்சி மீன் மாதிரி சுவையாக இருக்கும்.
ஓ சுவையாக இருக்கும்.
அதை விட கருவாடு நல்ல சத்து, கத்தரிக்காயோட சேர்த்து வைக்க ஒரு வித்தியாசமான ஒரு சுவை ஒன்று வரும்.
அது ஒரு வித்தியாசமான சுவையாண்டு வரும்.
இன்றைக்கு நாங்கள் அதைத்தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். நாங்கள் செய்கிற மாதிரி நீங்களும் கறி வச்சு பாருங்க. திருப்பி வந்து கொமெண்ட் பண்ணுவீங்க, தம்பி நல்லா இருக்குதுண்டு. இன்றைக்கு பார்ப்போம் பாருங்கள். கத்தரிக்காய் பிடுங்க போகிறோம். இப்போ மரத்தில் பெரிய பெரிய கத்திரிக்காய் எல்லாம் இருக்கும். ஒரு மூன்று கத்திரிக்காய் காணும். இது பாருங்க, இங்கே நிலத்திலேயே கிடக்குது. இது என்ன ஊதா கலரில் மாறி இப்போ கருப்பு கலரில் கத்திரிக்காய் வந்துட்டு.
ஓ இது இல்லை கத்தரி, இது ஒரு இனம். இந்த கத்தரிக்காய் ஒரு இனம், அந்த கத்திரிக்காய் அதான்.
அதுதான் இங்கே பாருங்க எப்படி கலரில் வந்துட்டு, கருப்பு கலர் மாதிரி வந்துட்டு
ஆனால் அது பிஞ்சு கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய் பிஞ்சு.
பிஞ்சோ.
ஆனால் அப்படிஞ்சு இப்படி அமர்த்த நல்லா சாஃப்டாக இருக்கும். முத்தல் கத்திரிக்காய்ண்டா இங்கே இங்கே வாங்க, இந்த வேறு இந்த கத்திரிக்காய் வந்து வேறு இனம். இது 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 வேறு இனம்.
இது வேறு இனம்.
இங்கே இது இந்த இது இது வேறு இனம். இங்கே இது இங்கே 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 இது ஒரு நாலு கலர்.
இங்கே பாருங்க, இது வந்து ரோஸ் கலரில் இருக்குது. இங்கே இது வந்து கருப்பு கலரில் வந்துட்டு
இது இது வேறு இனம். ஆனால் இந்த கத்திரி டேஸ்ட், இந்த கத்திரிக்கு டேஸ்ட் இது
நல்ல சுவையாக இருக்குமென்று இப்போ சொல்கிறா. உண்மையாக நான் இப்போ தான் பிடுங்கி சாப்பிட்றோம், பார்ப்போம்.
இல்லை. நான் சமைச்சிருக்கிறேன் தானே, இப்படிங்க சமைச்சிருக்கிறேன் தானே.
அது கரைக்க போட்டோன்னே எனக்கு தெரியாதானே இது கருப்பு தான் பல்லு தானு நான் அடிச்சுட்டு போயிடுவேன்.
ரைட், எங்களுக்கு காணும் என்ன.
ஓ, அதோட மிளகாய், பச்சை மிளகாய், அதுவும் மரத்திலேயே பிடுங்க போகிறோம்.
அதை விட பச்சை மிளகா பிடுங்க போகிறோமே. இந்த இதுலேயும் பச்சை மிளகாய் இருக்குது பாருங்க.
இந்த பச்சை மிளகாயிலையும் பச்சை மிளகாயை பிடுங்கி அப்படியே சுட சுட சூடு ஆறாமல் கொண்டே சமைக்க போகிறோம் முட்டைக்கு.
எங்களுக்கு இது நாங்கள் வீட்டு தேவைக்காக கொஞ்சம் கொஞ்சம் வச்சது தானே, சின்ன இடம்ன்றபடியா. அப்போ எங்களோட வீட்டு தேவைக்காக மட்டும் இதில் சின்ன மரத்தில் பாருங்க இவ்வளோ காய் காய்ச்சி கிடக்குங்க. தெரியல பாருங்க.
நிறைய காய்ச்சி கிடக்கு.
இப்போ நாங்கள் கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு முதல் வெங்காயம் பச்சை மிளகாயை வெட்டி எடுக்க போகிறோம். நாங்கள் இனி வர சமையலுக்கெல்லாம் ஃபுல்லாக அந்த மண் பாத்திரங்கள்லாம் பாவிக்க போகிறோம். இங்கே குட்டி சட்டி, இந்த குட்டி ரேயல், இப்படி சாப்பாடு பாத்திரங்கள் எல்லாமே நாங்கள் மண் பாத்திரத்தில் இனி சமையல் செய்ய போகிறோம். இப்போ நான் வந்து வெங்காயம் உரிக்கிறேன். என்ன கருவாட்டு குழம்புக்கு வெங்காயம் சின்ன வெங்காயம் போடுறதாலும் போடலாம். நாங்கள் பெரிய வெங்காயம் போட போகிறோம். இப்போ நான் வெங்காயம் பச்சை மிளகாயை கழுவி வெட்டி எடுக்க போகிறேன்.
இங்கே பாருங்க, மாட்டுப்பட்டி எல்லாம் வந்து கொண்டு இருக்குது.
ஹொய் ஹொய் பாருங்க மாடு ஓடுது.
இப்போ நாங்கள் கழுவி எடுத்துருக்கிற வெங்காயம் வச்சோம்னா நாங்கள் வெட்ட போகிறோமே. முதல்ல நான் இதை வெங்காயத்தை வெட்டுறேன்.
குயில் புள்ள வந்துருந்து கூவுற.
மேலே இங்கே வெங்காயம் வெட்டி எடுத்தாச்சு. சின்ன வெங்காயம் போட்டால் நல்ல ருசியாக இருக்கும். நாங்கள் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கிறோம். பச்சை மிளகா வெட்ட போகிறோம். இப்போ பச்சை மிளகா இப்படி நாலாக கீறி போட்டு அப்புறம் ரெண்டு தான் வெட்டி விட்டால் சரி. இப்படி இப்படி வெட்டினா காணும். நாங்கள் இப்போ இதுக்கு வந்து பச்சை மிளகா கணக்காக தேவையில்லை, கொஞ்சம் மிளகா போட்டால் காணும். இப்போ கத்தரிக்காய் நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோங்க. வடிவாக கழுவி போட்டு வெட்டி எடுக்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் நம்ம மூளை இப்படி வெட்டி கழிக்க வேணும். கத்தரிக்காய் நாங்கள் சுட்டு சம்பளம் போடலாம், நல்லா இருக்கும். சுட்டு சம்பல் போட,
அடுத்த வீடியோவில் கத்திரிக்காயில் சம்பல் போட்டு காட்டணும். அது உண்மையாக நானும் சாப்பிடல,
சம்பல் போட்டு சாப்பிடும். நான் சாப்பிட்ருக்கேன். கத்திரிக்காய் சம்பல் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்னு நிறைய பேர் சொல்லியிருக்கேன்.
ஆனால் எனக்கு கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காய் இருக்கணும், பெரிய கத்திரிக்காயாக இருக்கணும்.
ஆ
இந்த கத்திரிக்காய் பாருங்க, அந்த மூளையெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த கத்திரிக்காயை வெட்ட போகிறோம். இந்த கத்திரிக்காய் வெட்டவே பாருங்கள், இந்த கருவாட்டோட வைக்கிறோன்னா கத்திரிக்காயை நாங்கள் பெரிய துண்டாகவே வெட்டுவோம். பாருங்க, இங்கே எவ்வளோ பிஞ்சு கத்திரிக்காய்னு பார்த்தீங்களா? நிறம் ஓ, ஆனால் அப்படி நிறத்தை பார்க்க பெரிய முத்தல் கத்திரிக்காய் மாதிரி இருக்கும்.
மரத்தில் விட்டா நான் புட்டியும் கொண்டு வந்தது பாருங்கள்.
அது இனம் இனம்
இந்த கத்திரிக்காய் நாவல் கலர், இதுதான் அந்த பழைய இனமும் பிளாஸ்டிக் இனம்னு சொல்லுவோம் முந்தி.
பழைய இனம்
இது இப்போ எல்லாம் அந்த புதுசாக ஹைப்ரிட் அது இதுண்டு எக்கச்சக்கமாக வந்துட்டு, ஆனால் உண்மையிலேயே இதுதான் நல்லது.
வந்து நல்லது. ஆனால் இதுவும் டேஸ்ட், இது சுவையாக இருக்குது.
ஆனால் இது இப்போ சுவையாக இருக்கும். எனக்கு தெரியாதானே, நான் மரத்தில் போய் சாப்பிடுங்கிறதில்ல. அப்போ காய்ச்சி தந்தோடனே அது கரைக்க போட்டோடனே என்ன கலருன்னு தெரியாதானே.
அதை விட இது நல்ல களியாக இருக்கும். இந்த காய், இந்த இது வந்து களிக்காயாக இருக்கும். நல்லா இப்படி நாலாக கீறி போட்டு ரெண்டாக இப்படி வெட்டி விட்டாச்சு. கருவாடோட போடுறேன்னா இப்படி வெட்டி காய்ச்சினா பெருசாக வெட்டக்கூடாது.
பெருசாக தான் வெட்டணும், சின்னனாக வெட்டக்கூடாது.
பார்த்து விடுங்க, பூச்சி இருக்கும் பாருங்க. அதனால் இது நல்ல கத்திரிக்காய் வழியில் புறத்தில பூச்சி இல்லையண்டபடியாக அப்படியே விட்டுறோம் பாருங்க.
நாங்கள் இருக்கிற இடத்த பார்த்தீங்களா பின்னுக்கு எப்படி இருக்குதுண்டு, ஃபுல்லாக பச்சை பசேலண்டு இப்போ வந்து கொண்டு இருக்குது. ஏனென்றால் இவ்வளவு நாளும் ஃபுல்லாக இதெல்லாம் கட்டி இப்போ கிடந்தது. இப்போ மழை பெய்யுது தானே, இப்போ ஒரு கிழமைக்கு முதல் நல்ல மழை பெய்யுது. அதால் இப்போ கொஞ்சம் நல்லா பச்சை பசேலண்டு வருது. இன்னும் கொஞ்ச நாள் போக சும்மா இதுக்காக காலே மிதிக்கிறோம், அந்தளவுக்கு புல் வளர்ந்துடும்.
புல் வளர்ந்து கத்திரிக்காயும் வெட்டிட்டேன். அடுத்தது வந்து கருவாடு தான் வெட்ட போகிறோமே.
இந்த கருவாடுன்னா தலை எடுக்க தேவையில்லை, இது சின்ன தலை தானே, அதில் ஒன்றும் இல்லை.
இது என்ன மீன்?
இது செமன் போலன்னு சொல்கிறது. உங்களுக்கு வேறு என்ன பேர் தெரியுமோ தெரியலை, தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது இந்த செமன் போலன்னு தான் சொல்கிறது.
இங்கே இதுதான் அந்த கருவாடு.
இந்த கருவாடு சுவையாக இருக்குமோ,
ஆனால் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ மீனெல்லாம் பயங்கர விலை.
ஆனால் பயங்கர விலை. அதை விட சில கருவாடுக்கு அந்த இதில் செதில் இல்லைங்க, இதில் செதில் இல்லை. இந்த கருவாட்டில் இங்கே சும்மா இந்த இப்படி தோல் தான், இதில் செதில் இல்லை, இதில் செதில் இல்லை. நான் சில கருவாடு சரியான உப்பாக இருக்கும். அப்படின்னா கொஞ்சம் இளம் சூட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற விட்டால் உப்பு,
சூட்டு தண்ணியில் சுடு தண்ணி
இளம் சுடு தண்ணியில் ஊற விட்டால் உப்பு போயிடும். ஆனால் இது நாங்கள் ஏற்கனவே வாங்கி சமைச்சிருக்கிறபடியாக இது உப்பு இல்லை. அதை விட இங்கே முள்ளை நாங்கள் இப்படி வாந்து எடுக்க போகிறோம். இங்கே இப்படி இப்படி வந்து எடுக்க போகிறோம், முள்ளை பிரித்து எடுக்க போகிறோம். ஏன்னா இது காஞ்ச கருவாடு, அப்போ இதை முள்ளை எடுத்து விட போகிறோம். இப்படி
தனியாக முள் தனியாக புறம்பா எடுக்கலாம்.
பெரும்பா எடுத்து போட்டு இப்படியே தான் போட்டு வைக்க போகிறோம். இந்த கருவாடு இந்த முள்ளை வந்து எடுத்து விட போகிறோம். இது தேவையில்லை எங்களுக்கு. இந்த கருவாடில் பெரும்பாலும் கழிவு இல்லை, ஏன்னா இதில் செதில் இல்லை, குடலும் இல்லை பெருசாக. இதில் இந்த குடல் ரெண்டு பக்கமும் இல்லை இந்த கருவாட்டில். நாங்கள் காய விடைக்கே நம்ம எடுத்து காய விடுறது கூடக்கு இல்லை அதில்.
இந்த கருவாட்டு கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வீட்டில் அந்த இறைச்சி மீன் வேண்டாம் தூரம் போகணும், இல்லாத இறைச்சி மீன் இன்றைக்கு வராட்டி டக்குண்டு கருவாட்டையும் போட்டாச்சு, கத்திரிக்காயும் போட்டாச்சு, நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட்டாச்சு. அப்படி தான் நாங்கள் கூடுதலாக சமைக்கிறோம். நாங்கள் அந்த இறைச்சி மீன் வேண்ட தட்டுப்பாடான நேரங்களில் வந்து கருவாட்டை போட்டு காய்ச்சுவோம்,
இப்படி அதோட பொரிச்சும் சாப்பிடலாம். பொரிக்கிறேன்னா பொரிச்சும் சாப்பிடலாம்.
பொரிச்சும் சாப்பிட்லாம், நல்லா இருக்கும் இது பொரிக்க.
இது பொரிக்க நல்லா இருக்கும்.
அந்த உப்பை மட்டும் கணக்காக பார்க்கணும்.
கணக்காக பார்க்கணும். இதில் பெரிய அளவில் உப்பு இல்லை இந்த கருவாட்டில், உப்பு இல்லை
உந்த கருவாட்டில் இல்லை அது போடுறத பொறுத்து. சில பேர் வந்து உப்பு நல்லா போட்டு போடுவினோம், சில பேர் வந்து அளவாக போடுவினோம், அதுக்கேற்ற மாதிரி போடுவினோம்.
போட்டுருவோம். இது ஆனால் அது கொஞ்சம் தசைப்பிடிப்பான கருவாடு தானே, இதில் பெருசாக கழிவும் இல்லை, தசை இருக்குது.
இது நல்ல தசை இருக்குது.
நாங்கள் இப்போ துப்புரவாக்கி போட்டாச்சு வட்டி. இதை வடிவாக கழுவி எடுப்போமே. இப்போ நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகா வட்டி கத்திரிக்காயும் வட்டியாச்சு, கருவாடும் எல்லாம் வட்டி கழுவி எடுத்தாச்சு. இனி நாங்கள் கறி வைக்க தொடங்குவோமே. நாங்கள் விறகு கொண்டு வர இல்லை, இந்த புளியம் விறகு, புளிய மரத்துக்குள்ள செய்கிறபடியாக புளியம் விறகு எடுத்துருக்குறேன். கொஞ்சம் சின்ன சின்ன உடைப்போம்.
இப்போ நாங்கள் அடுத்த அடுப்பு மூட்டை போகிறோம். சின்ன சின்ன சுள்ளி விறகு வச்சிருக்கிறபடியாக, குச்சி விறகுகள் வச்சிருக்கிறபடியாக டக்குன்னு எரியும் அடுப்பு.
இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் எத்தனை பறவைகள் இருக்குதுண்டு.
அடுப்பு நல்லா எரிக்க வலிக்கிட்டுது. இனி நாங்கள் சட்டியை வைப்போம். சட்டி நல்லா சூடாகட்டுக்கு. இப்போ பார்த்தா இந்த சட்டி நல்லா சூடாகிட்டுது. இப்போது எண்ணெய் விட போகிறேன். இப்போ வந்து இதுக்கு எண்ணெய் நல்லா சூடாகிட்டுது. இதில் பாருங்க, பெருஞ்சீரகம், வெந்தயம், கடுகு போட்டிருக்கிறோம். இவ்வளவும் போட போகிறோம். எண்ணெய்க்கு நாங்கள் அண்டே கனவாக காய்ச்சிக்க நல்ல எண்ணெய் விட்டு காய்ச்சி நாங்கள் அண்டையே தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்குறோம் நாங்கள். அதோட இந்த கருவேப்பிலையும் போட போகிறோம். எண்ணெய் நல்லா சூடணுன்னா இப்படி சத்தம் கேட்குது பார்த்தீங்க, கருவேப்பிலை போட்டோம். ரைட். அதோட நாங்கள் இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், வெட்டி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதங்க விட போகிறோம். இப்படி நல்ல வடிவாக கிண்டி விட்டால் இந்த எண்ணெய் எல்லா இடமும் பிரண்டு நல்லா வதங்கி வர வாசம் அடிக்கும் பாருங்க. வெங்காயம் வதங்கி நல்லா பொன்னிறமாக வரணுமே. அப்போ நல்லா வதங்கட்டுக்கும் வெங்காயம். முதல் நாங்கள் சமையலுக்கு பெரும்பாலும் கல் அடுப்பு தான் பாவிச்சோம் நாங்கள். இப்போ வந்து மண் அடுப்பு பாவிக்கிறபடியாக எங்களுக்கு சரியான ஈஸியாக இருக்குது. ஏன்னா தூக்கி கொண்டு போகிறது, மற்ற விறகு வைக்கிறதெல்லாம் அதுக்கு மூணு பக்கமும் வைக்கணும். இது பாருங்க, ஒரு பக்கம் வைக்கலாம், எங்களுக்கு சுகம். மற்ற காற்று கண்டாலும் இந்த காற்று அதுக்கு இந்த இதுக்குள்ளால போகாது, வெளியில் போகாது. அப்போ எங்களுக்கு மண் அடுப்பு சுகமும் நல்லது. மண் அடுப்பில் மண் சட்டியில் இந்த மண் இந்த அகப்பை அதில் எல்லாம் சமைச்சு சாப்பிடக்க உண்மையாகவே இந்த எல்லோரும் சமைச்சு சாப்பிடுவினா, ஆனால் இருந்தாலும் இந்த இப்படியான பொருளை பாவிச்சு சாப்பிடக்க நல்ல ஒரு சுவையும் பெறும், அது உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமும் அது. இப்போ வெங்காயம் வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துட்டுது. நாங்கள் இப்போ அடுத்ததாக கத்தரிக்காயை போட போகிறோம் வதங்க போடுறதுக்கு.
சட்டி காணாது ஓரளவுக்கு
இல்லை அது வதங்கி வேற சரியாக வரும்.
கிண்டி விடணுமா?
இப்படி பிரட்டி விட்டேன். இந்த அடியில் இருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயல் கரையை போட்டு சரி அதை வெளியில்
ஒரு துண்டு போயிட்டு நல்லா கிண்டி மேலே விடணும் மேலே, இல்லாட்டி கீழே கிடக்க கருகி போடும்.
ஓ, கீழே இருக்கிற கறி போடும் இப்போ. ஆனால் கத்திரிக்காய் அப்படி இருக்குது மேவே, ஆனால் வதங்கிரும் பாருங்க ஒருக்கா.
பாருங்கள், இப்போ ஃபுல்லாக கிடக்குது, கொஞ்சம் நேரத்தாலே அப்படியே சட்டிக்குள்ளே போயிடும், பதங்கி கொண்டு எல்லாம் சுருங்கி போயிடும்.
பிரட்டி விட்டாச்சு வடிவா கத்திரிக்காய் போட்டு. இப்போ கத்திரிக்காய் வதங்குறதுக்கு நாங்கள் மூடி விட போகிறோமே. மூடி விட்டோம்.
மூடி விட்டோன்னா நான் டக்குன்னு வேகமாக வதங்கிடுவேன்.
ஓ, மூடி விட்டோன்னே வேகமாக வதங்கிடும். நாங்கள் ஒருக்கா திறந்து கிண்டி விட போகிறோம் கத்திரிக்காயை. எப்படி இருக்குது பார்த்தீங்க?
வாசம் வருதுன்னு இப்போ வதங்கினா அப்புறம்
அதை விட ஃபுல்லாக இருந்தால் பாருங்க. இப்போ வதங்கினோன்னு பார்த்தீங்களா எப்படி போயிடுச்சு.
அடிக்குள்ளே போயிடுது. ஆனால் இதுக்கு அந்த கருவாடு போட்டு காய்ச்சிக்க பெரிய பெரிய துண்டாக வெட்டினா தான் நல்லா இருக்கும்.
ஓ, அதுதானே.
சின்ன வெட்டினா பிழைச்சி போடும்.
அதை விட இன்னொன்று கருவாடை முதல் போடக்கூடாது.
அதான்
ஓ, கருவாடு கொதித்து இப்போ நாங்கள் பால் கத்திரிக்காய்க்கு பால் எல்லாம் விட்டு கொஞ்சம் கொதிக்க விடைக்கு தான் கருவாடு போடுவோம். ஒருக்கா திருப்பி மூடி விடுவோம். அங்கே ஒருக்கா திறந்து பார்ப்போம். பாருங்கள் கத்திரிக்காய் இப்படி நல்லா வதங்கிட்டுது எங்களுக்கு. இங்கே பாருங்க, நல்லா வதங்கிட்டு கத்திரிக்காய். நாங்கள் அடுத்ததாக இப்போ அளவான உப்பு போட போகிறோம். ஏன்னு சொன்னால் கருவாட்டுக்கும் உப்பு இருக்குல்லோ. அப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் உப்பு தான் போட போகிறோம் கத்திரிக்காய்க்கு. உப்பு போட்டோட அப்படி ஒருக்கா கிளறி விடுவோம். வடிவாக கிண்டி விடுவோம். இப்படி உப்பு போட்டாச்சு. நாங்கள் அடுத்ததாக வந்து தூள் போட போகிறோம். கருவாட்டு கறிக்கு வந்து நாங்கள் தூள் குறைச்சே போடுவோம். தூள் கிணக்க தூள் போடக்கூடாது கருவாட்டு கறி. தூள் போட்டாச்சு. இந்த தூள் பாருங்கள் நல்லா எல்லா இடமும் செய்கிறதுக்குனியா இப்படி வடிவாக பிரட்டி விடுவேன்.
நல்லா பிட்டட்டெல்லாம் வருது. இப்போ என்ன
நாங்கள் இனி வந்து பால் விட போகிறோம். நாங்கள் இது முதலாம் பால், ரெண்டாம் பால் எல்லாம் சேர்த்து புழிஞ்செடுத்த பால். கருவாட்டு கறிக்கு கத்தரிக்காய் ரெடி ஆகி கொண்டிருக்கு. கருவாட்டு குழம்பு பால் விட்டுட்டான். அடுத்து வந்து இந்த புளி, பழப்புளிஞ்சு. இந்த பழப்புளி தான் இந்த கருவாட்டு கறிக்கு முக்கியமான ஒன்றுஞ்சு. இவ்வளோ திக்காக பழப்புளி விடணும். நாங்கள் பழப்புளியை விட்டு ஒருக்கா அப்படி கிண்டி விட்டுட்டு இதோட தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, துப்புரவாக்கி வச்சிருக்கிற கருவாட்டை வந்து போட போகிறோம். கருவாட்டை போட்டு ஒருக்கா அப்படி கிண்டி விட்டுட்டு மூடி விட போகிறோம். இப்போ மூடி விட்டு நாங்கள் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா காணும் கருவாட்டு குழம்பு. நாங்கள் கருவாடெல்லாம் போட்டு 5 நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம்
ஓ,
எப்படி கொதிக்குதுன்னு பார்த்தீங்களா? வாசம் வருதா கருவாட்டு வாசம்?
நல்ல வாசம் வருது. கருவாட்டு கறி வாசம் வித்தியாசமாக வருது.
ஏன் கருவாடு பிறகு போடுறது சொல்லுங்க அப்போ? சில கரையாமலுக்கு இருக்கிறதுக்கு தான் கருவாடு பிறகு போடுறது.
கரையாமல்
அப்படி கரைஞ்சி போடணும்.
முதலே போட்டிங்கன்னா இப்படி கொதிக்கக்குள்ளே எல்லாம் கரைஞ்சி போடும்.
அப்படி இருந்தும் சில கருவாடு இங்கே கரைஞ்சிட்டுது. இப்படி போட்டால் தான் கருவாடு கரையாது.
மற்ற அகப்பையை போட்டு கிண்டக்கூடாது, கடகடாண்டு நைஸாக கிண்டி எடுக்கணும் கருவாட்டை.
கிண்டக்கூடாது, கிண்டக்கூடாது. இப்போ வந்து உப்பு புளியெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்ப்போம்.
கவனம் சுட்டு போடும்.
உப்பு புளியெல்லாம் சரியாக இருக்குது. ஆனால் கருவாட்டு குழம்புக்கு சரியான முக்கியமானது உப்பும் புளியும். உப்பு புளி சரியாக இருந்தால் தான் கருவாட்டு கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ சரியான
அதுக்காக ரெண்டாம் தரமும் தொட்டு நக்குறதா.
நல்லா இருக்கு, வாசமாகவும் நல்லாவும் இருக்குது. இனி நாங்கள் இறக்குவோம். இறக்கி கொண்டே சாப்பிடுவோம். பாருங்க கருவாட்டு கறி எப்படி இருக்குன்னு. கருவாட்டு குழம்பு,
சாப்பாட்டை போடுங்க, சாப்பிடுவோம், பசிக்குது. வெள்ளை அரிசி சோறு, கருவாட்டு குழம்பு, கத்தரிக்காயும் கருவாடும்.
கருவாட்டு குழம்பு
கருவாடுன்றதை விட கத்தரிக்காயும் கருவாடும் யாருக்கெல்லாம் பிடிக்கும் இது மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. கத்தரிக்காயும் கருவாடும் பார்க்கவே சாப்பிடணும் போலோட ஆசையாக கிடக்கு.
சாப்பிடானே போகிறீங்க இப்போ.
அதுதான், அதுக்கு தான் அவசரமாக கிடக்கு சாப்பிடணுமெண்டு. எத்தனை பேருக்கு கத்தரிக்காயும் கருவாட்டு கறியும் பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த என்ன சாப்பாடு செய்து காட்டணுமென்ட்டும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தபடியாக எனக்கு முதலே ஆள் இங்கே நடத்த வலிக்கிட்டுது. ஆனால் இந்த மண் தட்டில் ஒன்று கீழே பிடிக்க சுடாதானே.
சுடாது. ஏன்னா கறி சுடுது. ஆனால் இந்த மண் தட்டண்டபடியா.
கை கழுவுனீங்களோ?
ஓ
நான் கை கழுவி நான் முதல்.
கத்திரிக்காய் பார்த்தீங்களா? இங்கே கத்திரிக்காய் அந்த கரைஞ்சி அதோட கரைஞ்சி இங்கே இப்படி இப்படி வந்துட்டு பாருங்க, தோல் எல்லாம் இப்படி மாறும்.
அதுதான் நீங்கள் நல்லா இருக்குது. கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி இருக்குண்டு.
அந்த அந்த கத்திரிக்காய் தான் இது.
இங்கே இப்படி சாப்பிடுவோம். ஆ
அதை விட இந்த கருப்பு தோல் உள்ள கத்திரிக்காய் தான் இது. அதாவது இந்த தோல் கலண்டிடும் களி மாதிரி வந்துடும்.
சுடுவது பயங்கரமாக.
அந்த கருப்பு கத்திரிக்காய்னு சொல்லி சொன்ன கத்திரிக்காய் இதுதான். இது இங்கே பார்த்தீங்களா தோல் எப்படி கலண்டுட்டு இங்கே களித்தன்மையெல்லாம் அப்படியே வந்துடும். அது வந்து கருவாட்டோட சிறைக்க நல்ல சுவையாக இருக்குது.
கத்தரிக்காய் கருவாடும் ஒரு சுவாதானமே.
உப்பெல்லாம் அப்படி இருக்குது.
கணக்காக இருக்குது.
எனக்கு உப்பு வந்து சரியான அளவு இருக்கும்.
அது நான் சாப்பிட வலிக்கிட்டால் அங்கே அடுத்த இதுகளை யோசிக்க மாட்டேன், சாப்பிட்டு கொண்டே இருக்கும்.
அப்போ சொன்னால் தானே தெரியும் உப்பு காணுமா காண. அந்த சுவை முழுக்க அந்த கருவாட்டுன்ற சுவை எல்லாமே கத்தரிக்காயில சேர்ந்துருக்குது.
ம். அப்போ உண்மையிலேயே கருவாட்டு கறி நல்லா இருக்குது. நன்றியா.
இல்லாட்டியே நீ கறி கிடைக்காதுன்னு சொல்கிறீங்களோ?
இல்லை நன்றி சொல்லாட்டி அப்புறம் நாளைக்கு சாப்பாடு இல்லை கிடைக்காது எனக்கு. அதுதானே பெரிய பிரச்சனை.
அப்படி இல்லை இல்லை இல்லை, உண்மையாக சொல்லுங்க. உண்மை
நல்லா இருக்கோ கூடாமல் இருக்கோ நன்றி சொல்லி தானே ஆகணும்.
இல்லை, உண்மையை சொன்னால் தான் நானும் அடுத்தது என்ன திருத்தி கொள்றதுக்கு.
இல்லை நல்லா இருக்குது கருவாட்டு கறி, சும்மா சூப்பராக இருக்குது.
நீங்களும் சொல்லுங்கள், ஏதாவது தவறு இருந்தால் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே திருத்தி செய்கிறோம்.
அதுதான் திருத்தி செய்கிறோம்.
வேணாம்,
உண்மையாக கருவாட்டு கறியும் கத்திரிக்காய் நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி நல்ல சுவையாக இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறோம். ஏனென்றால் கொஞ்சம் லேட் ஆகுது. நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. பாய்
இன்னொரு வீடியோட சந்திச்சு கொள்கிறோம்.
பாய்.